தமிழ் சொசைட்டி கொஸ்டின் பார்க்கலாம். 2025ல் கேட்ட கொஸ்டின் தான். ஃபஸ்ட்டு பாருங்கள், என்ன கொஸ்டின் அப்படின்னா வட்டெழுத்து பற்றி கேட்டிருக்காங்க. வட்டெழுத்து, ஓகேவா? ஸோ இது சம்மந்தமாக வேறு என்னெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு, 3ஆம் நூற்றாண்டில் வட்டெழுத்துக்கள் திராவிட மற்றும் தமிழ் பிராமி மொழியில் நடைமுறையில் இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. எதில் இருந்திருக்கு அப்படின்னா வட்டெழுத்துகள் தமிழ் பிராமி, திராவிட மற்றும் ஆக்சுவலாக வட்டெழுத்துனா வேறு ஒன்றும் இல்லை, வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து. வளைந்த கோடுகளால் அமைந்த ரொம்ப பழமையான தமிழ் எழுத்துக்கு பேர் தான் வட்டெழுத்து. ஓகேவா? அந்த வட்டெழுத்து 3ஆம் நூற்றாண்டில் பார்த்திங்கன்னா திராவிட மற்றும் தமிழ் பிராமியில் நடைமுறையில் இருந்திருக்கு. ஓகே, அது கரெக்டு தான். அதே போல் 3ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் நூற்றாண்டில் கல்வெட்டுகள் கிடச்சிருக்கும். 3ஆம் நூற்றாண்டு முதல் கல்வெட்டுகள் கிடச்சிருக்கும். 7ஆம் நூற்றாண்டு முதல் செப்பேடுகள் கிடச்சிருக்கும். 7 முதல் செப்பேடுகள் கிடச்சிருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க, 6ஆம் நூற்றாண்டில் தனித்துவம் பெற்றிருக்கும், முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அதே போல் இது வந்து 10 அல்லது 11ஆம் நூற்றாண்டு வரை சோழ பேரரசின் காலத்தில் நடைமுறையில் இருந்தது. 10 11 வரையே தான் இருந்திருக்குமே தவிர 13 வரை இருந்திருக்காது. அதுவும் தவறு. அப்போ ஒன்று மட்டும்தான் சரி. 3ஆம் நூற்றாண்டில் வட்டெழுத்துக்கள் தமிழ் திராவிட மற்றும் தமிழ் பிராமி நடைமுறையில் இருந்தது. ஓகேவா? ஸோ அது மட்டும்தான் கரெக்டு, மற்ற ரெண்டுமே தவறு. அதே மாதிரி அதன் பிறகு பார்த்திங்கன்னா சோழமண்டலம் பாண்டிய மண்டல பகுதியில் 8ஆம் நூற்றாண்டு முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்களில் வட்டெழுத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. 11 வரையே தான் இடம்பெற்றிருக்கு. 8 to 11 வரையே இடம்பெற்றிருக்கு. எது? வட்டெழுத்து. அதன் பிறகு பாருங்கள், முதலாம் சோழரோட ஆட்சி காலத்துலேயும் அதே தான் 11 12 வரையும் கிடச்சிருக்கோம். 11 11 லாஸ்ட்டு தான், 12 ஃபஸ்ட்டு, அவ்வளோதான் கிடைக்குமே தவிர அதன் பிறகு வட்டெழுத்து கிடச்சிருக்காது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, 13ல் கிடச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறான ஒன்று.